Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான மாத பலன். அம்மன் அருள் டிவில தமிழ் மாதம், ஆங்கில மாதம் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியா எல்லா பயிற்சியும் கொடுக்குறோம். இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? மெயினா இந்த மாசம் எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன காரணம் தெரியுங்களா? இந்த மாசத்துல நாலு கிரக பயிற்சி வருது. உங்க ஜாதகத்துல தசா புத்தி மாறும்போது நிறைய நல்ல விஷயம் இந்த மாசத்துல காத்திருக்கு, பாத்துக்கோங்க. இந்த மாசத்துல விசேஷம் எடுத்து பாத்தீங்கன்னா முதல்ல ஆயுத பூஜை வரக்கூடிய அக்டோபர் மாசம் ஒன்னாம் தேதி ஆயுத பூஜை பயங்கரமா எல்லாருமே தொழிலாளர்களுக்கு கொண்டாடக்கூடிய பூஜை ஆயுத பூஜை. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாம் தேதி விசயதசமி, இது ரொம்ப விசேஷமாக அம்மன் கோயில் எல்லாம் விசேஷமா நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே அம்மன் அருள் டிவில தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வு. எப்பனா இருபதாம் தேதி வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா சஷ்டி ஆரம்பமாகுது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். நம்முடைய அம்மன் அருள் டிவில எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பவர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எப்போதுமே சரி, விருச்சக ராசிங்கிறது ஒரு பயங்கரமான ஒரு திறமையான குணம் கொண்ட ராசி விருச்சக ராசி. ஒரு விஷயத்த ஆழ்ந்து ஆராய்ச்சியாக ஆராய்ச்சி பண்ணக்கூடிய குணம், பயங்கரமான ஒரு டேலண்டான குணம். ஒரு விஷயத்த டக்குன்னு ஒருத்தர் ஷேர் பண்ண மாட்டாங்க. இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. பெரிய பெரிய மருத்துவர்கள், சயின்டிஸ்ட், இந்த நிறைய ஒரு இந்த கலை தரை கலைத்துறை, அரசியல், அரசாங்கம் பெரிய லெவலில் போறது, வெளி பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், நிறைய கெமிக்கல் பண்ணக்கூடிய பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசியுடைய தொடர்பு வரும். விருச்சக லக்கணம், விருச்சக ராசி எதுலையுமே பயங்கரமான ஒரு தைரிய குணம் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் கண்டிப்பாக இது மிக பெரிய ஒரு பயனுள்ள வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். நீங்க இந்த வீடியோ மிஸ் பண்ணிடவே கூடாது. ஏன்னா நிறைய ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல கண்டிப்பா நடக்கும். விருச்சகத்தை பொறுத்தவரை ஜாதகத்துல திசா புத்தி இப்ப என்னன்னு பாருங்க. ஏன்னா நாலு கிரகம் இந்த மாசத்துல பயிற்சி ஆகுது. அப்ப இது நிறைய பேருக்கு ஜாதகத்துல திசா புத்தி மாறும்போது நிறைய பலனை அப்படியே மாத்தி விட்டுரும்.
இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசில இருந்து நாலாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். ஐந்தாம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல சனி பகவான். அடுத்து எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். எதுல? மிதுன ராசி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார் லாபத்துல. அடுத்து பன்னிரெண்டாம் பாவத்துல செவ்வாயும் புதனும் சஞ்சாரம் செய்வாங்க. இதுல முதல் கிரக பயிற்சி என்னமா வருது? சுக்கிர பகவான் தான் பயிற்சி ஆகிறார். கரெக்டா அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி அது கன்னி ராசில வர்றார், பதினோராம் இடத்துக்கு வர்றார். அடுத்து பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் இந்த சூரிய பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். புதன் பகவான் உங்க ராசிக்கு வரக்கூடிய காலம் இருபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி நாலு. செவ்வாய் பகவானும் இருபத்தி ஏழாம் தேதி பயிற்சி ஆகிறார். குரு பகவான் அதிசாரமாக ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். நல்லா பாருங்க. பொதுவா விருச்சக ராசியை பொறுத்தவரை இப்ப பன்னிரெண்டாம் பாவத்துல செவ்வாய் இருக்குன்னா இருக்கக்கூடாது. எப்படி இருக்கக்கூடாது? அப்ப யாருடைய பிறப்பு ஜாதகத்துல திசா புத்தி சரியில்லாத நபர்கள்லாம் கேட்டு பாத்தீங்கன்னா கொஞ்சம் இது நான் எல்லாத்துக்கும் சொல்லல, இது தயவு செய்து யாருடைய பிறப்பு ஜாதகம் சரியில்லையோ கொஞ்சம் நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், வேலை, தொழில், உத்தியோகத்துல நிறைய தடைகளை பார்த்தது யாருன்னா அந்த விருச்சக ராசியா இருக்கும். எனக்கு லோன் பிரச்சனை அதிகமா இருக்குது ஒண்ணு. அடுத்து எனக்கு கடன், பகை, எதிரி, வழக்குகளை ஏதோ ஒரு விஷயத்துல நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் ரெண்டு. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், மேல் அதிகாரி, நம்ம வேலை பார்க்கறோம்னா ஒரு அதிகாரி உள்ள நம்ம இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட ஒரு தடைகளை சந்திக்கிறேன் ரெண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருமண சார்ந்த விஷயத்துல பேசி கிட்ட போகும்போது அதுல ஒரு தடையை பார்க்குது. இது எல்லாமே நான் சொல்றது ஆகஸ்ட் மாசம் ஃபுல்லாவே எடுத்துக்கோங்க. ஆகஸ்ட் மாசத்துல இருந்து நான் சொன்ன விஷயத்துல எதுவுமே ஒண்ணோட உங்களுக்கு மாறாது. கடன், பகை, வேலை, தொழில், லாபம், இதுல ஒரு சிரமம், இல்ல இட பூமி சார்ந்த விஷயத்துல ஒரு பிரச்சனை, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு தடைகள் நீங்க சந்திச்சீங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஆமான்னு தான் நீங்க சொல்லுவீங்க. எனக்கு பகை பிரச்சனை இருக்கு, எதிரி பிரச்சனை இருக்கு, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு, எனக்கு வேலை உத்தியோகம் சரியா இல்லை, தொழில் ஏன் மந்தமா போகுது, ஏன் நான் இந்த நிலைமைக்கானே ஒரு குழப்பத்துல ஏன் நான் இருக்கிறேன். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்ததுதான் Amman Arul டிவில ஃபுல்லாவே விருச்சக ராசி தான். எல்லாமே டோட்டலா உங்களுடைய லைஃபே ஸ்டைலே மாறும் பாருங்க. நிறைய ஒரு மாற்றம் வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவுக்கு நான் சொன்னல, இந்த பரிவர்த்தனை யோகம் உங்க வாழ்க்கைய மாத்தும். புதனும் சுக்கிர பகவானும் இவர் வீட்டுல அவரும் அவர் வீட்டுல இவரும் இருக்கும் போது இங்க செலவுகள் இருக்காது ராஜா, வரவுதான் வரும். இப்போ உங்களுக்கு எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, நீங்க எது சம்பந்தமா வழக்கு சந்திச்சாலும் சரி, அரசாங்கம் மூலமாக அந்த வழக்கு உங்க முடிவுக்கு வரும். என்ன காரணம் தெரியுமா? நீசபங்க ராஜயோகம்னு சொல்லுவாங்க இதுக்கு பேரு. சுக்கிர பகவான் கண்ணில லாபத்துல உட்கார்ந்துருக்காரா, புதன் பகவான் இவருடைய வீட்டுல இருக்காரா, இங்க நீசமான சூரியன் வேலை செய்ய மாட்டாரு. இந்த பரிவர்த்தனை யோகம் டபுள் மடங்கா உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ வழக்குகளை உங்க பக்கம் சாதகமா கொண்டாந்து வச்சுக்கணும். அது இல்லாம இருபத்தி ஏழாம் தேதி ஒரு ராசிக்கே செவ்வாய் வந்துருவாருங்க. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் வந்துருக்கு. அப்ப இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, கணவன் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வழக்கு இருந்தா அந்த வழக்குல சரி செய்யக்கூடிய நேரம் இந்த விருச்சக ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம். ஏதோ ஒரு சொத்து சார்ந்த பிரச்சனை இருக்குன்னு இல்லை, அந்த சொத்தை இப்ப வாங்கலாம். இப்ப அப்பா சொத்து, அம்மா சொத்து, ஏதோ ஒரு வழக்கு போகுது. அந்த வழக்கு முடிவுனா ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் வரும். சகோதர சகோதரி நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காதவங்க குழந்தை பாக்கியம் விருச்சக ராசிக்கு ஃபர்ஸ்ட் கிடைக்கும். திருமண தடை, முதல் திருமணம், மெயினா ரெண்டாவது திருமணம், இல்ல காதல் திருமணம், இது எல்லாமே நடக்கும். என்ன காரணம் தெரியுமா காதல் திருமணம் நடக்கும்? ஸ்ட்ரெயிட்டா பாருங்க, பதினொன்றாம் இடத்துல சூரிய பகவான் ஸ்ட்ரெயிட்டா அஞ்சாம் இடத்தை பார்த்துருவாரு. அடுத்த சுக்கிர பகவானும் சேர்ந்து பார்த்துருவார். அப்ப காதல் திருமணம் சக்சஸ் ஆகும், திருமண வாழ்க்கை தடைகள் இல்லை, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே அமைச்சு கொடுத்துருவார். அப்ப கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணத்துல உள்ள தடை எல்லாமே சரியாகும். வேலை, வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க அனைவருக்குமே நல்ல வேலை, சூப்பரான வேலை, யோகமான வேலை, அனுகூலமான வேலை. இப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. கேளுங்க, கண்டிப்பா விருச்சிக ராசிக்காரங்க வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு அனுகூலம் இப்ப வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. கடன் பிரச்சனை கொஞ்சமாச்சும் அடைப்பீங்க நீங்க. இப்ப எனக்கு தலைக்கு மேல கடன் இருக்குங்க, தொழில ரொம்ப நஷ்டமாயி உட்கார்ந்து இருக்குங்க, மூணு மாசமா தொழிலே போகலைங்க, இவங்களுக்கெல்லாம் இப்ப கடன் இருக்குங்க, சரியாயிரும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். மெயினா படிக்கக்கூடிய மாணவன் எல்லாம் அரசாங்க வேலை எழுதுறவங்க தயவு செய்து எழுதுங்க. ஏன்னா சூரிய பகவான் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய செவ்வாய் அதிபதியை பார்க்கிறார். ஏன்னா உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாய் தான். சூரியன் செவ்வாயை தொடும்போது அரசாங்க வேலையை கொண்டாந்துருவாரு, இல்ல அரசாங்கம் மூலமாக நல்ல வெற்றியை கொடுத்துருவாரு, இல்ல தனியார் நிறுவனத்து வேலை பார்த்தாலும் ஒரு பெரிய அளவுக்கு போயிருவீங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட் நல்லா இருக்கும், எலக்ட்ரானிக் ஃபீல்ட் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை சூப்பராக இருக்கும். மெயினாக லாட்ரி எடுக்கிறவங்க தயவு செஞ்சு எடுத்து பாருங்க. பதினொன்றாம் இடத்து சூரியன் அள்ளி கொடுத்துருவாரு உங்களுக்கு. சுக்கிரபகவான் பார்க்கறனால பெருங்கொண்ட பணமோ இன்கமோ லாபமோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வரப்போது, பார்த்துக்குங்க. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உண்டு. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன வரும்? விசாகனத்துல பிறந்த எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், நல்ல ஒழுக்கமான குணம், நல்ல திறமையான குணம் நிறைய இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. ஏன்னா குரு அதிசாரமா உங்களுக்கு பயிற்சி பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்க லைஃப்ல எல்லாமே வெற்றியா வரும். வேலை கிடைக்கும், வேலை நல்லா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கும், வீடு வாங்குவேன், இடம் வாங்குவேன், வண்டி வாங்குவேன், தொழில் உத்தியோகம் மாற்றம் இருக்கும், அரசாங்க வேலை, அரசு முன் அனுகூலம், ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேரம் இந்த விசாகனத்துல பிறந்த சூப்பரா இருக்கும். அடுத்த அனுசரத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை, உங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது, உங்களை மாதிரி கடுமையான உழைப்பாளி யாரும் கிடையாது.
இப்போ உழைப்புக்கேற்ற ஊதியம் நல்லா இருக்கும். இப்போ வண்டியோ வாகனமோ வீடோ பூமியோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழில ஒரு சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்போ எல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது இந்த அனுசனத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை பாக்குறீங்க. இப்ப வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலையை சேஞ்ச் பண்றது, உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றது, கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், தொழில ஒரு சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். கொஞ்சம் நிறைய செலவுகள் நிறைய பார்த்தீங்க, இப்ப செலவுகள் குறையும் பார்த்துக்க. அடுத்து கேட்டைன்ஸ்ல பாருங்க, எல்லாமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், நாகரிகமான குணம், நல்லா டேலண்டான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமே எதை எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடும். கேட்டை நட்சத்திர பிறந்தவங்க மிகப்பெரிய ஒரு கோட்டை கட்டக்கூடிய நேரம் வரும் பாருங்க. படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், அரசியல், அரசாங்கம், வெளிநாடு, வெளியூர், தொழில ஒரு சேஞ்ச் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்க மெயினாக ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இதற்கு முன்னாடி நிறைய கஷ்டத்தை பார்க்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்க. இனிமேல் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு உண்டு. வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு விபரீத யோகமாக மாதமாகவே அமைகிறது.